வணக்கம், Wind Fisherman. கரையிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு நல்ல லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்கூபா டேங்கை டேங்கை நான் உங்களுக்கு தண்ணிக்குள்ளே போய் ரிசி இது பண்ணி காட்டுறேன், வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த கோபுரம் மூலியமாக தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அண்ணன் போட்டில் தான் வந்தோம். ரொம்ப தூரம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிற இந்த இடத்துல வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்காம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. அப்புறம் தான் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ போய் ஷேரிங் ஆகும். ரொம்ப தண்ணிக்குள்ளே பாஞ்சிருமா? இப்போ கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அது என்னன்னு தெரியுதா? கோல்கேட்டுங்க. ஏன்னா அந்த கண்ணாடி வந்து ஒரு மாதிரி வெள்ளை மக்கு அடிக்கி, அதனால தான் அந்த கோல்கேட்டை நல்லா போட்டு வச்சிருக்கேன். இப்போ தண்ணிக்குள்ளே போய் கழுவ வேண்டியது இதை. ஆனால் சொல்ல முடிஞ்சா தூக்கி போடுங்கண்ணா கேமராவை.
ம்
தண்ணிக்குள்ளே பாஞ்சிட்டேன். இங்கே பாருங்க. ஆ நின்றுக்கிட்டு இருக்கேனே,
ஆமாம், அங்கே போயிருந்தேன். அந்த இருக்குது.
அங்கே போய் தெரிஞ்சுக்கிருவேன்.
ஆ, அது வந்து கொஞ்சம் தாவு அது.
ஒரு கண்ணாடி வெளில பேசிட்டுன்னு போக மாட்டேங்கி. இப்போ ஆக்சிஜன் நம்ம திறந்து விட்டுட்டோம். ஆ ஏர் வருதுங்க, சூப்பராக வருது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அண்ணா கேமரா தூக்கி கொடுங்க, போடுங்க.
இந்தாங்க கேமரா தூக்கி போட்டாச்சு.
ஆக்சிஜன் லெவல் நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்குது. தண்ணி வந்து நல்லா பரவாயில்லாமல் கிளியராகவும் இருக்குது. அதே மாதிரி அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேட்டில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு தாவு கிடையாது. இப்போ வந்து நான் ஓரளவுக்கு அங்கேருந்து நீஞ்சி வந்து கொஞ்சம் தாவுக்கு வந்துட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பாவம் இருக்கும். என்னைய மாதிரி ஒரு மூணு பேரை முக்கிற அளவுக்கு ஆழம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக மீன்கள்லாம் ஓடுதுன்னு பாருங்கள். நிறைய வகையான மீன்கள் இதில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வகை மீன்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்குல்ல மொத்தமாக ஒரு கூட்டமாக. இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஓரா மீனுங்க. நல்லாயிருக்கும், சுட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஓரா மீன் வந்து. இப்போ இந்த இதுகளில் என்ன மீன்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பூராமே கலர் மீன்கள்ங்க. அவ்வளோமே நல்ல தனிச்ச கலர் மீனை தான் நிற்கி. ஆனால் அந்த கலர் மீனோட பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த கலர் மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்குள்ளே தான் போய் தங்குதுங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுங்க, அவ்வளோமே தனிச்ச கல்லுகளாக தான் போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து நிறைய மீன்கள் வந்து எவ்வளோ அழகாக நிற்கிதுன்னு பாருங்களேன். இதை வந்து நம்ம பார்க்குறக்காக தான் வந்திருக்கோம், இதை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு வரலை. இப்போ அவ்வளோ ஒரு கூட்டமாக லட்சக்கணக்கில் மீன்கள் போகுதா. இதெல்லாம் என்ன மீன் பார்த்தீங்கன்னா அந்த காரா மீனுங்க, காராபூச்சி மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த கர்ப்பிணி பொம்பளையாளுக்கெல்லாம் அதை வந்து அவிச்சு குடித்தோம்னா அந்த பால் சுரக்கும், அது இந்த மீன் சொல்லுவாங்க. அது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், நம்மளும் சாப்பிட்ருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்புறம் ஸ்டார்டிங்கில் காட்டினல பேர் இல்லாத பிச்சைங்க இந்த மீனுக்கு பேர் தான். கல்லுக்குள்ளே போய் ஓடிடுறோம் பாருங்க, எப்படியே கல்லுக்குள்ளேயே போய் கிடக்கானா. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த கல்லுக்குள்ளே போய் அப்படியே மீன் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறது சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், என்னோட சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், ரொம்ப தூரம் கடலுக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ணி, அதுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேரட் ஃபிஷ்லாம் போகுதுங்க. நம்ம தூண்டி போட்டு பிடிக்க வருவோம் பார்த்தீங்களா, கிளி மீன். அந்த மீன்கள்லாம் அப்படியே போகுதுங்க ஒன்று ஒன்றா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து அறநூறுவா வருங்க அந்த மீன்லாம். கிளி மீன் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். இதுக்குள்ளே ஒரு பொடி கலர் மீன் இருந்துச்சு. நான் கேமரா கொண்டு பக்கத்தில் வரேன், அது உள்ளே போய் ஒடிஞ்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை போய் வற்புறுத்தி வீடியோ எடுக்க முடியாது இல்லை. இந்த போது பார்த்தீங்களா பேரட் ஃபிஷ் கிளி மீன். இது எப்படியுமே முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸில் இருக்கும். எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள மீனுங்க. ரெண்டு மீன் பார்த்தீங்களா, ரெண்டு மீன் தான். அந்த ரெண்டு மீனுமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். அவ்வளோ விலை மதிப்பு உள்ள மீன் அந்த மீன் வந்து ஃபாரினுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். அதே மாதிரி நான் டேரெக்டாக நிலத்துலேயும் வந்து மணலை எடுத்து பார்த்தேன். மணல் வந்து லைட்டாக சேத்து மணல் கணக்காக இருக்குது. இன்னும் தண்ணி அந்தளவுக்கு கிளியர் ஆகலை, லைட்டாக வெள்ளை படம் கணக்காக கிடக்கு. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா கிளியர் ஆயிருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்தேன். இது பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே புல் செடியாக புல் புல்வெளியாக இருந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கடலுக்குள்ளே உள்ள பாசிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு தாமரக்காத்தான் ஒன்று இருந்துச்சு கலர்ஃபுல்லாக. அதை வந்து நம்ம எந்த விதமான டச்சும் பண்ணல. இதில் கிளி மீன்லாம் போகுது பாருங்க, பேரட் ஃபிஷ்ஷு நிறையா மீன் போகுதுங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு மீன்கிட்ட நிற்கிங்க கிளி மீன் பேரட் ஃபிஷ் வந்து. எப்படியுமே அந்த மீன் மீனோட மதிப்பு மட்டுமே நாலாயிரம் ரூபாய் வரும் அந்த எட்டு மீனுமே சேர்ந்து. ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லி அந்த மீன், ரொம்ப காஸ்ட்லியான மீன் அந்த மீன். அந்த மீனை இப்போ நான் பிடிக்கலாமான்னு கேட்டால் பிடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து அந்த மீனை பிடிக்க போனோம்னா சடார்னு கல்லுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறோம். நம்ம கல்லுக்குள்ளே கையை ஓட்டோம்னா கை ஃபுல்லாக ரத்த காரியாக ஆயிரும். அதனால நம்மளுக்கு ஏன் அந்த வேண்டாத விபரீத வேலைகள்லாம். அதனால அந்த மீனை பிடிக்கலாம் செய்யலை, நம்ம வீடியோ மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அந்த க கிளி மீனை பார்த்தவொடனேயுமே எனக்கு அந்த மீனை பிடிக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஆனால் அதை பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அதை எதுக்கு நம்ம பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரல் காரல் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கர்ப்பிணி பொம்பளையாளுக்கு பால் சுரக்கிறதுக்காக கொடுக்குற மீன் அப்படின்னு, இந்த மீன் தாங்க. லட்சக்கணக்கில் அப்படியே கூட்டம் கூட்டமாக போகுது பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. கடலுக்குள்ளே இருக்கிறது ஒரு தனி உலகம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இதெல்லாம் கம்மி தாங்க, இந்த மீன்லாம் கம்மி தான். இதுக்கும் மிச்சமாலாம் கூட்டம் கூட்டமாக வரும். இதெல்லாம் பொடி பொடி மீன் காரலாக இருக்கா, காரல்னாலே பொடுசாக தான் இருக்கும். பரும்பொரு மீன்லாம் வரும். இந்த கிளி மீன் போகுது பாருங்க, பேரட் ஃபிஷ்ஷு ஒரு மூணு கிட்ட போகுது. பக்கத்தில் ஒன்றுன்னு தெரிச்சிட்டான். இது பார்த்தீங்கன்னா தாமரை கத்தாங்க, தாமரை செடி. இது வந்து அப்படியே தாமரை மணிக்கு அப்படியே தொட்டனுமே சுருங்கிடுவான் பாருங்களேன், அப்படியே குசுக்குன்னு போயிட்டான உள்ளக்க. இதில் வந்து தாமரை கத்தா மீன் இருக்கும். அது என்ன மீன்னா நீமோ ஃபிஷ் சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் வந்து இதில் இருக்கும். இதில் வந்து அந்த மீன் இல்லை, ஏன்னு தெரில, அது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மணலை மீனுங்க, நல்லா பெருசாக போகுது பாருங்க, ஒரு நாலு கிட்ட போகுது. பார்க்கறதுக்கு டனல் கணக்காக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்குள்ளேயே மீன்களை பாருங்கள், ஏஞ்சல் மீன்லாம் ஓடுதுங்க. ஒரு பிளாக் கலரும் வெள்ளை கலரும் வரி வரியாக அந்த ஏஞ்சல் ஓடிட்டு என்னை பார்த்தோன்னுமே தெரிச்சிட்டான், சூட் ஆகிட்டான். இதுலேயும் கிளி மீன் நிறையா நிற்கி, பேரட் ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை கலர் ஏஞ்சல் மீன்லாம் நிறையா நிற்கி. இதுக்குள்ளக்க போகலாமான்னு பார்த்தேன். ஏன்னா ரொம்ப சுற்றி சுற்றி அந்த க ரொம்ப ஆக்கா இருக்குங்க. அது உள்ளே போனோம்னா அந்த சுப்பிலாம் அப்படியே உடம்புல லைட் லைட்டாக கிழிச்சு விட்ரும். அது கிழிச்சிச்சின்னா சீக்கிரமாக ஆறவும் செய்யாது. அதனால தான் நம்ம அதுக்குள்ளக்க போகலை. இதுக்கு மேலே வந்து பார்த்தா அந்த பேர் இல்லாத பிச்சை தாங்க இருக்குது. கலர் மீனை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கருப்பு முள் உரண்டெல்லாம் அலையுதுங்க. அங்கே பாருங்க, முள் உரண்டை கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் முள் உரண்டை. இது கலர் மீன் கூட, கலர் மீன் போட்டு வளர்க்குறாங்க அந்த மீனை கூட. ஏன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்கும். அந்த முள் உரண்டைங்கிறது பார்க்குறதுக்கு சின்ன மீன் அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது பார்க்க. இது நல்லா மஞ்சள் கலர் வாழா இருக்குது. இந்த மீனோட பேர் தான் எனக்கு என்னென்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அப்படியே இந்த கல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் வரி வரியாக ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்களா. அது என்னை பார்த்தோன்னே அது உள்ளே உள்ளே ஓடி போய்க்கிறது, வெளியவே வர மாட்டேங்குது. இன்னும் தண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படம் கணக்காக தான் அடிச்சு கிடக்குங்க. அங்கே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி பொடுசு பொடுசாக தூசி கணக்காக வருதா, அதுதான் வெள்ளைப்பாடம். இன்னும் இந்த வெள்ளைப்படம் சரியாகலை. ஏன்னா நம்ம தூத்துக்குடியில் மழை பெஞ்சது பார்த்தீங்களா, அதில் கிளம்புனது தான் இந்த வெள்ளைப்பாடம். இன்னும் நிலத்துக்கு போகல. நிலத்துல போய் உட்காந்துட்டுன்னு வைங்களேன், தண்ணி வந்து நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். நானும் இந்த டனலுக்குள்ளே போக வேண்டான்னு தான் போக வேண்டான்னு பார்த்தேன். கடைசியில் போகணுன்னு சொல்லி எனக்கு ஒரு மனசு தோணிடுச்சு. உள்ளே அப்படி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போயிருப்பேன். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆயிடுவேன்.
ஏன்னா அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது, வெளிச்சம் இல்லை. வெளிச்சம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போயிருப்பேன். இல்லை ஒரு டார்ச் லைட் இருந்தால் கூட கண்டிப்பாக நம்ம உள்ளே போயிருக்கலாம். டார்ச் லைட்டும் இல்லை, வெளிச்சமும் இல்லை. அதோட பார்த்தேன் இருட்டு குகையாக இருக்குது, உள்ளே போயிட்டு மாட்டிக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டேன். கண்டிப்பாக நம்மளுக்கு எப்பவுமே சேஃப் தான் முக்கியம். அந்த சேஃபை நம்ம கணக்காக பார்த்துக்கிறணும். இவ்வளோ தான் இருக்குது லெவல் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்களா இருட்டு குகையாக இருக்கா, இவ்வளோ தான் வெளிச்சங்க. அதுக்கப்புறம் இருட்டு குகையாயிட்டு இங்கேருந்து பார்த்தா வாசல் தெரியுது, நுழைவாசல். கரெக்டாக நுழைவாசலுக்கே நம்ம போயிட்டோம். இதுலேயுமே ஒரு தாமரகத்தான் இருக்குது பாருங்க. ஆனால் அந்த மீனை தான் காணோம், தாமரகத்தா மீன். இந்த இருக்கான் பாருங்க தாமரகத்தா மீன். இதுதாங்க தாமரகத்தா மீன். பார்க்கறதுக்கு அப்படியே அழகா இருக்கா, நீமோ பீஸ் கணக்காக இருக்கா. இதை வந்து நம்ம ஹாலிவுட் படங்களெல்லாம் பார்ப்போம்ல, நீமோ மீன், அதுதாங்க இது. நாங்கள் தாமரகத்தான்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மதியம் ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே மேலே கிளம்ப போகிறேன். இதை போட்டு தாங்க நல்லா நீச்சல் அடிக்க. இது போட்டிருந்தா எத்தனை மணி நேரம்னாலும் தண்ணிகள் நீந்திட்டே கிடக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்கப்பா. இவ்வளோ நேரம் கடலுக்கு அடியில் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து இருந்திருக்கேன். தம்பியை பாருங்க, உயிரோட ஒரு முரல் குட்டியை பிடிச்சிட்டான். என்னால துள்ள மாட்டிக்க செத்து போச்சா? பாரு பாரு, நல்லா துள்ளுறாங்க முரல் குட்டி. கடலை விட்டுரு, ஒருத்தையே ஒரே ஒரு மீன் தான் போட்டிருக்கு. கடலை போட போறேங்க, அவ்வளவுதான்.